Hi friends, welcome to cooking Tamil. நம்ம இன்றைக்கி நம்மளோட சேனலில் பார்க்க போகிறது மாங்காய் வச்சு உடனடியாக செய்யக்கூடிய ஒரு ஊறுகாய் மாதிரியான ஒரு ரெசிபி தான் அது பார்க்க போகிறோம். இது சாம்பார் சாதம், தயிர் சாதத்தோடு சாப்பிடும்போதும் அதே மாதிரி ஒயிட் ரைஸோடு போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போதும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதுமாதிரி சீக்கிரமாக செய்யக்கூடிய ஒரு ரெசிபியும் இது. வாங்க இது எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு கடாய் எடுத்திருக்கேன். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ இந்த கடாய் சூடானதும் 1.5 ஸ்பூன் வந்து கடுகு வறுத்துக்கலாம். இந்த கடுகு கூட ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேன். இது நல்லா வாணலி சூடானதும் சேர்த்து நம்ம வந்து இதை வந்து நல்லா பொரியிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், அரை ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். இந்த மூணையுமே வந்து தீயாத அளவுக்கு நல்லா பொரியிற மாதிரி நம்ம வறுத்து எடுத்துக்கணும். இது பொரிய ஆரம்பித்ததும் நீங்கள் வந்து கை விடாமல் கிளறிட்டே இருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து அது கரெக்டாக நமக்கு பொரிஞ்சு வரும். இல்லை அப்படின்னா அது தீஞ்சுதுன்னா நமக்கு வந்து சாப்பிடும்போது கசக்கும். அதனால் கொஞ்சம் நல்லா தீயாமல் வருங்க. நல்லா பொரிய ஆரம்பிச்சிச்சு. இந்த கடுகு, சீரகம், வெந்தயம் மூணும் நல்லா பொரிஞ்சதும் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா பவுட்ராக நைஸாக பொடி பண்ணி எடுக்கணும். அப்புறம் நல்லா பொரிஞ்சதும் நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணி நல்லா ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இதை பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா பொரிஞ்சிச்சு, நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கலாம். பொடி பண்ணிடுற டைமில் நம்ம இன்னொரு கடாயில் ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறோம். நல்லெண்ணெய் சேர்க்கும்போது இது ரொம்ப நாள் வந்து கெடாமையும் இருக்கும், அதே மாதிரி டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ வந்து நீங்கள் மாங்காய் சீசன் தான், இப்போவே நீங்கள் வந்து நிறைய மாங்காய் செஞ்ச போது அதை வந்து கெட்டு போகாமல் இருக்கணும் அப்படின்னா நல்லெண்ணெய் நிறையா சேர்த்துக்குங்க. மற்ற எண்ணெய்களை விட நீங்கள் வந்து நல்லெண்ணெய் சேர்த்து பண்ணும்போது டேஸ்ட் இருக்கும். இப்போ இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். அந்த கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இந்த கருவேப்பிலை வந்து உங்களுக்கு இஷ்டமானா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா தேவையில்லை. நான் வந்து வாசனைக்காக இந்த கருவேப்பிலையை வந்து நான் இந்த எண்ணெயோடு சேர்த்து பொரிக்கிறேன். இது நல்லா பொரியணும். இந்த கருவேப்பிலை நீங்கள் பச்சையாக அப்படியே மாங்காய் சேர்க்கும் போது வந்து சீக்கிரமாக கெட்டு போயிடும். இப்போ கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதும் பொடியாக கட் பண்ணி எடுத்துருக்க மாங்காவை நான் இதோட சேர்த்துக்க போகிறேன். இது வந்து நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதை நம்ம இதோட சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு மாங்காய் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களோட அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து மாங்காவை அதிகமாக எடுத்துக்கலாம். இப்போ மாங்காய் சீசன் அப்படிங்கிறதுனால நிறைய மாங்காவே கிடைக்குது நமக்கு. ரேட்டும் நல்லா கம்மியாக இருக்குது. நீங்கள் வாங்கி செஞ்சு வைக்கும்போது ஒரு மாதம் வரைக்குமே இதை வந்து கெடாமல் வச்சு நீங்கள் சாப்பிட்லாம். ஃப்ரிட்ஜில் வைக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா வதக்கும் போது வந்து அது வந்து சீக்கிரம் கெட்டு போகாது. இப்போ இந்த மாங்காவை அந்த எண்ணெயிலே வந்து நல்லா வதக்கிக்கலாம். சீக்கிரமாக வதங்கிடும்.
பாருங்கள், இப்போ நல்லா வதங்கிருச்சு. அந்த எண்ணெய் வர நல்லா மேலே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம இதுக்குள்ளே அந்த கடுகு சீரகத்தை வந்து நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். நல்லா பொடியாக நல்லா நைஸாக நம்ம வந்து அதை அரைச்சி எடுத்துக்கிறோம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். உங்களோட காரம் எந்த அளவுக்கு அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்குங்க. இது கூட கொஞ்சம் மஞ்சத்தூளும் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த மஞ்சத்தூள் மிளகாய்த்தூளோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு 5 நிமிஷம் நம்ம வந்து இதை நல்லா கிளறிக்கலாம். ஏற்கனவே சொன்ன மாதிரி மாங்காய் வந்து நம்ம எண்ணெயிலே வதக்குறதுனால இதோட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதேமாதிரி சாப்பாடோடு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதேமாதிரி தயிர் சாதம், சாம்பார் சாதத்தோடு வச்சு சாப்பிட்லாம். இப்போ நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க இந்த கடுகு சீரக பொடியை வந்து இதோட சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். இது கூட கொஞ்சம் வாசனைக்காக கொஞ்சம் நான் பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கிறேன். ரொம்பவே குயிக்காக செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தான் இது. அதே மாதிரி ஒரு மாங்காய் ஊறுகாய் அப்படிங்கும்போது சீக்கிரமாக செஞ்சிடலாம். இதை வந்து கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா கீழே இருக்க தம்ஸ் அப் பட்டனை கிளிக் பண்ண மறக்காதீங்க. அதே மாதிரி நீங்கள் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி பக்கத்தில் வர பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. பாருங்கள், இப்போ நமக்கு உடனடியாக mango recipe ரெடி ஆயிடுச்சு. மாங்காய் ஊறுகாய் ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்தில் நம்ம வந்து இதை செஞ்சு முடிச்சிடலாம். சீசன் டைமில் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது அது ஒரு மாதம் 2 மாதம் வரைக்குமே நம்ம வச்சு சாப்பிடலாம். இன்றைக்கி இந்த ரெசிபி நல்லாயிருக்கும். இதே மாதிரியே இன்னொரு நல்ல ரெசிபியோடு நான் உங்களை வந்து மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். பாய்.